நம்மளுடைய அரசாங்கம், நம்ம அரசியலமைப்பு பெண்களுக்கு குறைந்தது 18 வயது, ஆண்களுக்கு 21 வயது அப்படிங்கிறது திருமண வயதாக நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் இன்னைக்கு குழந்தை திருமணம் அப்படிங்கிறது, அதாவது ஒரு குறைஞ்ச வயசு அல்லது குழந்தை வயது அப்படின்னு சொல்லக்கூடிய சிறு வயதிலேயே திருமணம் இன்னும் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து செயல்படுத்தி தான் இருக்காங்க மக்கள். அதை பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலி ways to improve women safety part number 11. அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற, அதாவது இன்றைய ஒரு சமூக பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா பெண்களினுடைய வளர்ச்சி அல்லது மேம்பாடு சம்மந்தப்பட்டது தான். Ways to improve women's safety part number 11. அதாவது பெண்களினுடைய பாதுகாப்பை அதிகரிக்கும் அல்லது அதை ஊக்குவிக்கக்கூடிய வழிகளில் 11வது பாகம் அல்லது பகுதி. இந்த பகுதியில் இந்த 11ல் நம்மளோட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு என்ன சொல்கிறதுன்னா, சமூகத்தில் குழப்பமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நம்ம என்ன சொல்கிறதுன்னா ஒரு அத்தியாவசியம் முக்கியம்னு நம்ம சொல்ல முடியாது. பன்னெண்டு காலமாக இருந்துக்கிட்டு இருக்கிறது தான். அதில் நம்ம எந்த மாதிரி முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில் எப்படி அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க, இப்போ அதில் நம்ம ஒரு மேம்பாடோ அல்லது ஒரு மாற்றமோ அல்லது ஒரு புதுப்பித்தலோ நம்ம ஏற்படுத்த வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் என்னன்னா இந்த குழந்தை திருமணம் அப்படிங்கிறதான். குழந்தை திருமணம் அப்படிங்கிறது பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 5 வயசு 6 வயசுலையோ அல்லது ஒரு 11 வயசு 12 வயசுலையோ அல்லது பெண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிறுமிய பருவத்திலேயே அவங்க வயதுக்கு வரும்போது, பருவத்துக்கு வரும்போது அவங்கள பிடிச்சி திருமணம் பண்ணி வச்சிருவாங்க. இதில் பெரும்பான்மையாக எப்படி இருந்தது இந்த குழந்தை திருமணம் அப்படிங்கிறது? முன்னாடி காலத்தில் நம்மளுடைய அரசியலமைப்பில் இந்த பெண்களுக்கு 18 வயது, அப்புறம் ஆண்களுக்கு 21 வயது அப்படின்னு இந்த திருமண வயதை குறைஞ்சபட்சம் நிர்ணயம் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் எப்படி எதனால வந்தது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, முதல்ல அந்த திருமணம் பண்ணதுக்கப்புறம் அது அவங்க ஒரு சிறுமி அவங்களுடைய உடல் அல்லது கருப்பை இதெல்லாம் வந்து சரியான வளர்ச்சி அடையாத போதே அவங்கள நம்ம கருத்தரிக்க வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு, அது ஒரு எண்ணம் இல்லாமல் பெண்களை ரொம்ப ஒரு அடிமையாக, ஒரு போதை மருந்து மாதிரியோ அல்லது ஒரு எந்திரம் மாதிரியோ பெண்களை பயன்படுத்தினாங்க. பெண்கள் அந்த மாதிரி ஒரு எந்திரம் மாதிரி ஒரு அடிமை மாதிரி அவங்கள பற்றின ஒரு என்ன சொல்கிறதுனா சரியான ஒரு பாதுகாப்பு, அவங்களோட ஆரோக்கியம் பற்றின விஷயத்த கவலைப்படாமல் ஆண்கள் சமூகம் அந்த மாதிரி ஒரு அராஜகமாக அல்லது அந்த ஆண் சமூகத்தினருடைய ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு அழுத்தத்துக்கு கீழே இருந்தாங்க பெண்கள். அதனால் என்னாச்சுன்னா ஒரு அதாவது திருமணம் பண்ண வேண்டிய வயசை கொஞ்சம் நீட்டிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நிறைய பெண்கள் அந்த ஒரு சிறிய பருவத்திலேயே அவங்க திருமணம் பண்ணி வச்சுக்கிறதுனால பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு ஆரோக்கியம் இல்லாமல் ஆரோக்கிய குறைபாடோட பிறந்ததுனால நிறைய குழந்தைகள் இறந்து நம்ம நாட்டில் இறந்துக்கிட்டே இருந்தாங்க. அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கொண்டு வந்தாங்க. ஆனால் அது கொண்டு வரும்போது எப்படி கொண்டு வந்தாங்க காங்கிரஸ் ஆட்சியில் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அவங்க ஒரு திணிப்பாக ஒரு அழுத்தமாக தான் கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் அரசாங்கம், நாங்கள் என்ன சட்டம் போட்டாலும் அது வந்து கேட்டு ஆகணும், பின்பற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு 18 வயது, ஆண்களுக்கு 21 வயதுன்னு அதை நிர்ணயம் பண்ணி அரசியலமைப்பில் சட்டமாக இயற்றினாங்க. ஆனால் சட்டமாக இயற்றதுக்கு முன்பு அது மக்கள்கிட்ட ஒரு கருத்து கேட்குறதெல்லாம் வந்து அப்போல்லாம் இல்லை. ஏன்னா அப்போ மக்களும் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, ஒரு ராட்சசத்தனமாக என்ன சொல்கிறதுன்னா அரசியலமைப்பு வந்து கொண்டு வர்றதுக்கு அதுக்கு ஏற்றுக்கிட்டு நிறையா பாகுபாடு கொண்டு இருந்தாங்க. அதனாலேயே நிறைய சட்ட திருத்தங்கள் அல்லது சட்டங்களை நம்ம கொண்டு வர்றதுக்கே நம்ம அரசாங்கம் ரொம்பவே சிரமப்பட்டுச்சு. ஆனால் இப்போ எதுக்காக வந்து அந்த குழந்தை திருமணத்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிறத என்னுடைய குழு தரப்பில் அதை கொஞ்சம் கருத்து கணிப்பு ஆய்வுகளையும் எடுத்து பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது பெண் குழந்தைகள் ஒரு குறிப்பிட்ட வயது தாண்டினதுக்கப்புறம் அவங்களே முடிவெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க, வீட்டில் இருக்கிறவங்க பேச்சை கேட்கறது இல்லை அப்படிங்கிறது ஒன்று சொல்கிறாங்க. இன்னொன்று, இன்னைக்கு அது இயற்கையாகவே என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் முடிவெடுக்கிற அந்த பக்குவமானது, அந்த ஒரு சிந்தனை யோசனை எண்ணமானது என்னன்னா இயற்கையிலேயே அவங்கள கொண்டு போய் ஒரு தவறான பாதையில் கொண்டு போய் விட்டுருது. அவங்க இப்போ பெற்றவங்ககிட்ட இருந்து பிரிகிறாங்க, உறவினர்கள்கிட்ட இருந்து பிரிகிறாங்க. இன்னொன்று அவங்க தோழிகள் கூட ஒற்றுமை இல்லை. அதுக்கப்புறம் இன்னொன்று அவங்க காதலிக்கும் நபரோ அல்லது ஒரு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நபரோ அவருனாலையும் ஒரு உறுதியாக இந்த என்ன சொல்கிறது திருமணத்தை சுயமாக முடிவெடுத்து பண்ணக்கூடிய பெண்ணுக்கு ஒரு ஆதரவாக ஒரு துணையாக இருக்க முடியறதில்ல. அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, சமூகத்தில் ஒரு ஆதரவு, ஒரு உறுதியான ஆதரவு இல்லாமல் எங்கேயோ போய் யார் யார்கிட்டயோ ஏமாந்து, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டி, அல்லது ஒரு ஆதரவே இல்லாமல் தனி குடும்பமாக ஒரு தனியாக போய் நின்று அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா ரொம்பவே சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. நாளைக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு சுற்றியும் ஒரு என்ன சொல்கிறது, அவங்க தாத்தா பாட்டி, அதாவது குழந்தைக்கான தாத்தா பாட்டி அல்லது ஒரு மாமா அத்தை சித்தி சித்தப்பா அந்த மாதிரியான உறவினர்களுடைய போக்குவரத்து இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அப்போ இது இவங்களுக்கு என்ன இன்னொன்று, அந்த திருமணம் வந்து அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பருவம், ஒரு வயது கடந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அதில் ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடுது அப்படிங்கிறாங்க. நமக்கு இத்தனை ஆண்டு காலம் இந்த இந்த வயதில் திருமணம் நடந்திருக்கணும், நடந்திருந்தா நம்ம வயசை நம்ம ஒரு இதோட தொடங்கியிருந்திருக்கலாம். குடும்ப வாழ்க்கையை நல்ல ஒரு உறுதுணையான ஒரு உறுதியான மனப்பான்மையோடு நம்ம தொடங்கியிருந்திருக்கலாம். ஆனால் இந்த வயசில் இந்த வயசு வரைக்கும் இந்த மாதிரி கல்யாணம் பண்ண வைக்காமல் விட்டுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனக்குமுறல்லையும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட வயது தாண்டினதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்காமலேயே இருந்துக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்துட்டோம்னா எதிர்காலத்தில் ஒரு சந்ததியினர் இல்லாமல் போயிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருது. இன்னொன்று, குழந்தைய இப்போ ஒரு குறிப்பிட்ட வயது தாண்டினதுக்கப்புறம் அவங்களா முடிவெடுத்து என்ன சொல்கிறதுன்னா ஒரு துணையை அமைச்சிக்கிற மாதிரியோ அல்லது ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்த பிறகு திருமணம் பண்ணி வச்சோம்னா அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு பெற்றவங்கள எதிர்த்துக்கிறாங்க ஒன்று, இன்னொன்று அவங்களுக்கு மனசில் ஒரு என்ன சொல்கிறது ஒரு உறுதித்தன்மை இல்லாமல் போயிடுது. அதாவது நமக்குன்னு ஒரு துணை இருக்குது, அந்த துணை கூட நம்ம உடல் உறவு வச்சுக்கலாம், நம்ம அவங்க கூட குடும்ப வாழ்க்கை அமைச்சு பிள்ளை குட்டிகளை பெற்று கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அப்படிங்கிறது ஒரு உறுதியாக இல்லாமல் போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனாலேயே இப்போ குழந்தையில திருமணம் பண்ணி வச்சுட்டா என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு துணை இருக்குது. இப்போ ஒரு ஆண் மகன் அப்படின்னா ஒரு பெண் துணையை கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு பெற்றவங்க, நீ உனக்கு ஒரு மனைவி இருக்கிறாடா, நீ அவளுக்காக படிக்கிறதுனா நல்லா படிச்சுக்கணும், வேலை வாங்குறதுனா நல்லா வேலை வாங்கிக்கணும், அதே மாதிரி வீடு கட்டினாலும் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது கஷ்டப்பட்டு உழைச்சி வீடு ஒன்று கட்டணும், வாகனம் வாங்கணும், நிறைய பொருளாதாரம் பெருக்கிக்கணும், இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு ஏதுவாக இருக்குது. ஆனால் அதுவே ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்து போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்க வெவ்வேறு சமூகத்துக்கு வெவ்வேறு இடத்துக்கு போகும்போது என்னென்ன பார்த்துட்றாங்க அப்படின்னா, வெவ்வேறு பெண்களாக பார்க்குறாங்க. வெவ்வேறு பெண்களை பார்க்கும்போது, அதாவது ஆண்கள் நான் சொல்கிறேன், வெவ்வேறு பெண்களை பார்க்கும்போது அவங்களுக்கு வெவ்வேறு வகையான அதாவது எப்படின்னா மனசு வந்து ஒரு அலைப்பாய ஆரம்பிச்சிருக்கு. மனைவி ஒருத்தி இருக்கிறா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கிறது இல்லாமல், அதாவது மனைவி ஒருத்தி இருக்கிறாங்கிற ஒரு சூழ்நிலை இல்லாமல் போயிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்க அதாவது திருமணம் பண்ணிக்கிட்டா நம்ம அந்த பெண்ணோட இது நிரந்தரமாக இருக்கணும். அதே திருமணம் பண்ணாமல் விட்டுட்டோம்னா நம்ம எத்தனை பெண்கள் கூட வேணாலும் நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வருது. அதுவே திருமணம் ஆகிட்டு மனைவின்னு ஒருத்தி வந்துட்டா அந்த மனைவி ஒருத்தி கூட தான் நம்ம உடலுறவு வச்சு வைக்கணும், குடும்ப வாழ்க்கை நடத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இன்னொன்று, அந்த ஒரு மனைவியோட குடும்ப வாழ்க்கையை நடத்தும் போது நம்ம பெற்றோர்களும் நமக்கு இருக்கிறாங்க. நமக்கு நாளைக்கு அங்கே ஒரு என்ன சொல்கிறது ஒரு 4-5 குழந்தைகளை பெற்றுட்டா கூட பார்த்துக்கிறதுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்க தங்களுடைய சந்ததியினர் தலைமுறையினர் விருத்தி அடையணும், அதை தொடர்ந்து தழைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக பேர குழந்தைங்களும் நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். வேறு பெண்களோட அவங்க ஊர் சுற்றுறது, தகாத உடலுறவு வச்சுக்கிறது, இந்த மாதிரியான பழக்கம் இல்லாமல் இருக்கும். அதே விஷயம் பெண்களுக்கும். பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் நல்ல, இவங்க நல்லவங்க, அவங்க நல்லவங்க, நம்ம இவரை கல்யாணம் பண்ணிக்கலாம், பிடிக்கலையா நம்ம விவாகரத்து பண்ணிக்கலாம், அவரை அடுத்து அவரை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன்னா பெண்கள் சமூகம் இன்றைக்கி அப்படிதான் அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்ற கண்ணோட்டத்தில் பார்வையில் அப்படி தான் போயிட்டுருக்குது. பெண்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள நல்லா வாழ வைக்கிற மாதிரியான ஆண் சமூகம் மிக மிக குறைவாக தான் இருக்குது. இதனாலே என்னாச்சுன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம அரசியலமைப்புனால குறைக்கப்படலை, அது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. அந்த ஒரு காரணத்தினால என்னாச்சுன்னா இந்த குழந்தை திருமணம் அப்படிங்கிறது இப்போ படிப்படியாக அதிகமாகுது. இந்த குழந்தை திருமணமும் படிப்படியாக அதிகமாகிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்துட்டோம்னா, அந்தந்த மதத்தில் இருக்கக்கூடிய மத குருமார்கள் அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா வழிகாட்டுறாங்க. ஏன்னா பழைய காலத்தில் நமக்கு இந்தந்த வயசில் நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிற ஒரு பழக்கம் இருந்தது. ஆனால் அது காலப்போக்கில் மறைஞ்சு போயிடுச்சு. அதை மறுபடியும் நம்ம கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள் இடத்துல சொல்லி அதை ஊக்குவிக்கிறாங்க. இதனால் என்ன ஆகும்னா அவங்க திருமணம் செய்ய குழந்தை திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவங்க குழந்தையா இருக்கும்போது திருமணம் பண்ணி வச்சுறாங்க. இன்னொன்று குழந்தையா இருக்கும்போது திருமணம் பண்ணி வச்சுட்டு அந்த திருமணம் பண்ண பெண்ணை இவங்க பையன் வீட்டார் அல்லது அந்த ஆணினுடைய வீட்டார் அழைச்சிக்கிறாங்க. அழைச்சி அவங்களே பார்த்துக்கிறாங்க. சாப்பாடு போடுறது, இன்னொன்று அவங்கள பராமரிக்கிற விஷயம், பார்த்துக்கிற விஷயம் எல்லாமே அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. குறிப்பாக என்னன்னா ஒரு குறிப்பிட்ட வயது கடந்து போனதுக்கப்புறம் பெண்களுக்கு வீட்டு வேலைகள் செய்ய தெரியறதில்ல, சமைக்க தெரியறதில்ல, துணி துவைக்க தெரியறதில்ல, இந்த மாதிரி பல வேலைகள் தெரியாமல் போய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வேலைன்ட்டு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. வேலை வேலை வேலைன்னு ஓடி வேலையிலையாவது ஒரு நல்லா சாதிக்கிறாங்களா, அது பெரிய அளவில் வராங்களா, அதுவும் நிறையா பெண்களுடைய சதவீதம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு பார்த்துட்டோம்னா அதுவுமே குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. ஏன்னா வேலை அப்படின்னு சம்பாதிக்கிற ஒரு விஷயத்துக்காக அவங்க ஓட ஆரம்பித்து அப்புறம் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா அந்த எந்த வேலை செஞ்சாலும் உடம்புல ஒரு பிரச்சனை வந்து அதனால் மறதி ஏற்பட்டு அந்த வேலையை வந்து சரியாக இது பண்ணாமல் போயிடுது. நம்ம அரசியலமைப்பில் இதெல்லாம் வந்து கண்டுக்கிறதே கிடையாது, எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நீங்கள் படிக்கிறீங்களா படிச்சுக்கோங்க, நீங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் திருமணம் பண்ண வேண்டியதை பண்ணிக்கோங்க, நீங்கள் என்ன சொல்கிறது உங்களுடைய குழந்தை பேர் நீங்கள் பார்த்துக்கோங்க, மகன் மகள்லாம் வந்து குழந்தை பேர் பெற்றெடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கும் வாங்க அப்படிங்கிறதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னா அது அரசாங்கத்தில் அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. அதாவது ஒரு துணையை பார்க்கறதுக்கு மேட்ரிமோனி திருமண தகவல் மையம் அப்படிங்கிற ஒரு வசதியை ஏற்படுத்தினாங்க. ஆனால் திருமண தகவல் மையத்தில் எப்படி அவங்க திருமண வரன்கள்லாம் பார்க்குறாங்க, எப்படி வந்து பயந்து போய் கிடந்து, அதாவது பெண்கள் இப்போ பொதுவாக எப்படி இருக்காங்க அப்படின்னா நல்ல விஷயத்தை கண்டு பயந்துக்கிறாங்க, கெட்ட விஷயத்தை கண்டு அதை எடுத்துக்கிறாங்க. அதுதான் வந்து அவங்க பெண்கள்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடாக இருக்குது. அதனால தான் பெண்கள் சமூகம் இன்றைக்கும் என்ன ஆகுதுன்னா ஒரு அடி வாங்கிக்கிட்டே இருக்குது, துன்புறுத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது.
அதே சமயம் இந்த குழந்தை திருமணத்தில் சொல்கிற அவங்க அதில் அவங்க என்ன சொல்கிறதுன்னா, அதில் அந்த ஒரு பயன்பாடு எப்படி இருக்குதுன்னா, நடைமுறையில் அது அமலாக்கத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, யாராவது ஒரு 4 பேர் குழந்தை திருமணம் பண்ணிட்டாங்க, ஒரு 11 வயசு பையன், ஒரு 7 வயசு பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்த்து என்ன பண்ணுவானுங்கன்னா, இந்த அடித்தட்டு மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறது, தப்பு தப்பாக முடிவெடுத்து தப்பு தப்பாக அப்போ அதை செயல்படுத்தி இறுதியில் ஒரு பிரச்சனையில் கொண்டு போய் முடிக்கிற சமூகத்தினர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்துட்டோம்னா, அவங்க அவங்களுடைய பையன் பொண்ணுக்கு அதே மாதிரி ஈ அடித்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவங்களோட பையன் பிள்ளைக்கும் வந்து வரனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிருவானுங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுனால என்ன ஆகும்னா, இவனுக்கு ஒரு 16 17 வயசு ஆகும்போது பையனுக்கு அதே அவனுடைய துணைக்கு வந்து ஒரு 12 13 வயசு ஆகுது அப்படின்னா, உடனே அந்த வயசில் அவனுடைய இச்சைகளை தாங்க முடியாமல் அவன் கல்யாணம் பண்ணிக்குவான். பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் என்ன ஆகுனா, அப்போ ஏற்கனவே நமக்கு என்ன ஆகுனா, பழைய காலத்தில் நடந்த அதே பிரச்சனை திரும்ப வரும். அதாவது குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போட முடியாது, வருமானம் இருக்காது, அவனால் வேலைக்கு போக முடியாது, படிக்கிறது பார்ப்பான் அல்லது வேலைக்கு போவானா, இப்படி எல்லாமே பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதாவது இது என்ன சொல்கிறதுன்னா, இந்த பிரச்சனையை நம்ம இந்திய அரசாங்கம் தான் பெரிய அளவில் கையில் எடுக்கணும். பெரிய பெரிய அளவில் கையில் எடுத்து மக்கள்கிட்ட ஒரு ஒரு உறுதித்தன்மையை, ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கணும். என்ன உத்தரவாதம் கொடுக்கணும்னா, நீங்கள் படிங்க, வேலைக்கும் போங்க, உங்களுக்கு எந்த வயசில் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த வயசில் வந்து அந்த பொண்ணையும் பையனையும் கூட்டிகிட்டு வந்து இப்போ ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வழக்கப்படி நீங்கள் திருமணம் செய்யுங்க, அது கவலை இல்லை. இப்போ அந்த பொண்ணுக்கு, அந்த சின்ன பொண்ணுக்கு, அந்த குழந்தைக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு 4 வயசு 5 வயசுல ஒரு 10 வயசுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வயசுக்குள்ளே இருக்குது. பையனுக்கு அதோட ஒரு 4 வயசு அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, கூட்டிகிட்டு வந்து 2 பேர்த்தையும் கல்யாணம் பண்ணுறதுனா பண்ணி வைங்க. அதில் எப்படின்னா ஒரு டெம்பரரி மோடில் மேரேஜ் பண்ணி வைங்க. அதாவது தற்காலிகமான ஒரு இதில் பண்ணி வைங்க. அவங்க பிற்காலத்தில் வளர்ந்து வரும்போது அவங்க குழந்தை பெற்றுக்கக்கூடிய ஒரு வயசை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, 18 19 வயசு அந்த மாதிரி அந்த ஒரு குறைஞ்ச வயசை நிர்ணயம் பண்ணிட்டு அதுக்கு மேலே அவங்கள குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அனுமதிக்கணும். அதுக்கு முன்னாடி குழந்தை பெற்றுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறதுன்னா சொல்லிடணும். ஆனால் இதை அமல்படுத்த முடியும், இந்த சட்டத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடியோ அல்லது அதை அமல்படுத்துறதுக்கு முன்னாடியோ செயலாக்கம் பண்ணுறதுக்கு முன்னாடியோ மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இந்த பெண்களுக்கு குறைஞ்சது 18 வயசு, ஆண்களுக்கு 21 வயசுன்னு சொன்னபோது அப்போ காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது, காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தாங்க அந்த சமயத்தில். அப்போ அவங்களாவது மக்கள்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம், இந்த மாதிரி நீங்கள் திருமணம் பண்ணுறது எத்தனை வயசுனாலும் பண்ணி வச்சுக்கோங்க, ஆனால் அந்த மாதிரி ஒரு அவங்கள குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய அந்த ஒரு சேர்க்கையை மட்டும் வயது வரம்பு தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருந்தோம்னா பெரியவங்களை கூப்பிட்டு பேசியிருந்துருக்கணும். ஆனால் என்னன்னா அப்போ அதெல்லாம் மக்கள் கேட்கவே இல்லை. ஏன்னா அது சொல்லியிருந்துருக்கலாமா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இன்னொன்று சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க, நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்மளாலேயே டேக்கிள் பண்ண முடியல. அப்போ காங்கிரஸ் எப்படி அதை சமாளிச்சிருந்துருப்பாங்க, அதை நம்ம யோசிக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம சரியான அந்த ஒரு குறிப்பிட்ட வயசில் ஒரு 18 வயசுக்கு மேலே அவங்கள திருமணம் பண்ணுறதுக்கான ஒரு அனுமதியை கொடுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் அப்படிங்கிறது எவ்வளோ குறைஞ்சி போச்சு. அதாவது அப்போ ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்பு இருந்த இழப்புகளை விட இப்போ குறைஞ்சிருச்சுன்னு நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம அந்த சட்டத்தின் மேலே நம்ம குறைய குறைவோ அல்லது குற்றம் சொல்லவோ முடியாது. காங்கிரஸ் கட்சி மேலேயும் இதை வந்து நம்ம குற்றம் சொல்ல முடியாது, குறையும் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இருக்கிற என்ன சொல்கிறதுன்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக கட்சி, குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் மீது நம்ம என்ன சொல்லலாம்னா அவர் மேலே குற்றச்சாட்டு நம்ம வைக்க முடியாது. ஏன்னா இப்போ தான் ஆய்வுகளையே நான் எடுத்திருக்கிறேன். அதுக்கான அறிக்கைகளில் தான் அதனுடைய தகவல்களை முடிவுகளை உங்களுக்கு முன்னாடி நான் இந்த காணொலியில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி நான் சொல்லும்போது எப்படின்னா இதில் உள்ள சிக்கல்களை அடுத்தது நாம் அதை உடைக்கக்கூடிய விதத்தை நம்ம பார்க்கணும். இன்னொன்று, இன்றைக்கி நம்ம திரைப்படங்கள்லாம் பார்த்து நம்ம மக்கள் மனசு எவ்வளோ கெட்டு போய் கிடக்குது. நாளைக்கு ஒரு குழந்தை திருமணம் பண்ணி வச்சிட்டோம்னா கூட குழந்தையில எனக்கு பண்ணி வச்சு ஏதோ திருமணம் பண்ணி வச்சிட்டாங்க, அது எனக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னு நாளைக்கு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம இதையும் சமாளிக்கணும். குழந்தை திருமணத்தையும் வந்து சரி அவங்க இந்த மாதிரி ஒரு சமூகத்துக்குள்ள இருக்கிறாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியும் நம்ம அதை எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அதே சமயம் அதே நேரத்தில் இதையும் நம்ம பார்க்க வேண்டியது, பிற்காலத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தையும் நம்ம எதிர்கால சந்ததியினரினுடைய ஆரோக்கியத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ என்னன்னா இதில் நம்ம மக்கள்கிட்ட தான் நம்ம மனசு விட்டு நம்ம பேசணும். உங்களுக்கு இதில் 18 வயசு அல்லது 18 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணுறதுல என்ன சிரமம் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் வருது, நீங்கள் ஒரு வேளை பெண் குழந்தைங்களை நீங்கள் வளர விடுறீங்க, வளர்ந்தா ஒரு அது எப்படி வெளி சமூகத்துக்கு போகும்போது அவங்க எப்படி மனசு மாறுறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள் பார்க்குறாங்க. ஏன்னா மக்கள் மனசில் ஒரு இயற்கையான நம்ம இந்தியாவில் மட்டும் சொல்கிறோம், இந்தியாவில் மட்டும் நம்ம மக்களுடைய மனசில் ஒரு இயற்கையான ஒரு விஷயம் வேரூன்றி இருக்குது, உறுதியாக இருக்குது. அது நம்ம மரபணு மூலமாக தலைமுறை தலைமுறையாக அது கடந்து வந்துகிட்டே இருக்குது. அது என்னன்னா அந்த ஒரு சமூகத்திலிருந்து பெண் குழந்தைகளோ அல்லது ஆண் குழந்தைகளோ வெளியில் போயிடக்கூடாது, அவங்களுக்கு அந்த உரிய வயசில் நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும், உரிய வயசு உரிய வயசில் நம்ம கல்யாணம் பண்ணிக்காம விட்டுட்டோம், பண்ணி வைக்காம விட்டுட்டோம்னாவோ அல்லது பண்ணாமல் விட்டுட்டோம்னாவோ என்னன்னா நாளைக்கு எல்லாரும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எங்கள் மனசு போன போக்கில் போயிட்டு ஒரு தவறான அதுலேயும் வந்து ஒரு தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் போயிட்டுலாம் திருமணம் ஆகாமல் போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய திறமை, அவங்களுடைய திறமையினுடைய அடுத்த சந்ததியினர், இப்போ நான் இருக்கேன்னா என்னுடைய தரப்பில் ஏன் அதாவது நடிகர் விஜயகாந்த் அவர்கள் அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் வந்து ஒரு வலையமைப்பு உருவாக்கி வச்சு கொடுத்தாரோ அதில் அதனுடைய அடிப்படையில் நான் என்னுடைய முயற்சி மூலமாக நிறைய ஆய்வுகள் நான் மேற்கொண்டு நிறைய தகவல் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு அடுத்தது என்னுடைய மரபணுகளில் இருந்து எந்த சந்ததியினரும் வரல, நான் என்னோட இந்த வாழ்க்கை முடிச்சுன்னு மறைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதுக்கு அடுத்தது என்ன ஆகும்னா நம்ம எத்தனாயிரம் வருஷம், எத்தனை நூற்றாண்டுகள் அல்லது 1000 ஆண்டுகள் அல்லது லட்ச ஆண்டுகள் நம்ம ஒரு திறமையான நபரை நம்ம மறுபடியும் பார்க்க போகிறோங்கிறது நமக்கே தெரியாது. அப்படி அந்த மாதிரியான ஒரு விஷயம் அந்த பயமும் இருக்குது. இப்போ இன்னொன்று, அந்த இடத்துல இந்த வாய்ப்பு அமையும் போது அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்காமல் விட்டுட்டோம்னா பிற்காலத்தில் நமக்கு அந்த வாய்ப்பே கிடைக்காம போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு பயமும் என்ன ஆகுதுன்னா மக்களினுடைய ஒரு உள்ளுணர்வுள்ள இயற்கையாகவே இருக்குது. அந்த ஒரு உள்ளுணர்வினுடைய ஒரு அச்சுறுத்தல்னால தான் என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள் சீக்கிரம் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. ஆனால் சட்டப்படி அது செல்லாததாக ஆகிறதுனால என்ன ஆகும்னா நாளைக்கு அதே குழந்தைகள் வளர்ந்து வரும்போது என்னுடைய தாய் தந்தையர் தெரியாமல் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா சட்ட ரீதியாக சட்டப்பூர்வமாக பார்த்துட்டோம்னா அந்த பெற்றோர்களுக்கு அந்த ஒரு சமூகத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் தான் நீதிமன்றத்தில் ஏற்படுத்தப்படும், அது ஒரு தீர்ப்பாக வழங்கப்படும். ஆனால் ஒரு உத்தரவாதம் அவங்களுக்கு நம்ம கொடுக்கறது கிடையாது. அது நீதித்துறையாக இருக்கட்டும், அல்லது நம்ம அரசியலமைப்பாக இருக்கட்டும், அல்லது மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளாக இருக்கட்டும், ஏன் யாருமே ஒரு உத்தரவாதம் கொடுக்கறதில்ல. ஏன் அந்த உத்தரவாதம் கொடுக்கறதில்ல? நம்ம தொடர்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ஜனநாயக கட்டமைப்பில் ஒவ்வொரு தனிநபரினுடைய ஒரு சௌகரியத்தை தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் மக்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு உறவு ஒற்றுமை, அதாவது உறவுகளின் ஒற்றுமையினுடைய ஒரு கட்டமைப்பை நம்ம என்ன பண்ணுறோம்னா அது எப்படி நம்ம பாதுகாக்கலாம், அவங்களுக்குள்ளார எடுக்கிற முடிவுகளில் நம்ம எப்படி அரசியலமைப்பை நம்ம ஒரு பாதுகாப்புக்காக கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு மேம்பாட்டுத்தன்மை இன்னமுமே நமக்கு வரல. அப்போ அதாவது ஆண்கள் தனியாக இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம ஒரு அரசியலமைப்பை நம்ம கொடுக்கலாம். பெண்கள் ஒரு தனியான ஒரு குழுவில் இருக்கும்போது, ஒரு அமைப்பில் இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம ஒரு அரசியலமைப்பை நம்ம ஒரு சட்டத்தை அல்லது ஒரு தீர்வுகளை அவங்க அதாவது சமூகத்தில் ஏற்படுற ஒரு தீர்வுக்கு நம்ம சட்டப்பூர்வமாக நம்ம ஒரு தீர்வு கொடுக்கலாம். ஆனால் இரண்டு பேருமே இணைந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னா பணியாற்றக்கூடிய இது பணின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் நம்ம அடுத்தடுத்த தலைமுறை எவ்வளோ முக்கியங்கிறது நம்ம அரசாங்கத்துக்கு அரசியலமைப்புக்கு இது நல்லாவே தெரியும். அப்படி அவங்க இருவரும் சேர்ந்து இப்போ ஒரு குடும்ப அமைப்பு, அப்புறம் உறவு முறை, தலைமுறை, அப்புறம் வம்சம், இதெல்லாம் விருத்தி அடையும் போது அதை விருத்தி அடைகிறதுக்கான ஒரு பணிகளை அவங்க ஈடுபடும் போது அதுலேயே மற்ற ஒரு உறவினர்களுக்குள்ளார ஒரு ஒற்றுமையாக இருந்து நிறையா நிகழ்ச்சிகளை நடத்துறது, அப்புறம் முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க ஈடுபடும் போது அவங்களுக்கு நாம் எப்படி அடுத்தது ஒரு ஆதரவு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா இப்போ ஒரு உறவினோட கட்டமைப்புல இருக்கும்போது அவங்க முடிவு பண்ணுவாங்க. அவங்க முடிவு பண்ணும்போது யார் மாமா பையன், யார் அத்தை பையன், அப்புறம் யார் சின்னம்மா பையன், சித்தி பையன், சித்தப்பா பையன் அல்லது மகள், அப்போ அவங்க கூடலாம் நம்ம எப்படி எப்படிலாம் வந்து நம்ம ஒரு சின்ன வயசுலேருந்து அவங்க கூட ஒரு பழக்க போக்குவரத்து வச்சுக்கணும். இன்னொன்று அவங்க இப்போ போயிட்டு வரும்போது அவங்க கூட நம்ம பழகுறது எப்படி, இன்னொன்று நம்ம குழந்தைகள் சிறு வயதில் அந்த பருவத்துக்கு வரும்போது அப்புறம் உறவினர்கள் அந்த திருமணம், அப்புறம் மற்ற இதர சுப நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வரும்போது எங்கெங்கெல்லாம் திருமணம் ஆகாத பருவத்துக்கு வந்த பெண்கள் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம போய் கேட்கலாம். இப்போ நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்குது, நம்ம ஜாதகத்துக்கு பொருத்தமான ஜாதகம் வேறு யாராவது பெண் வீட்டார் இருக்கா, அதே மாதிரி பெண் வீட்டாரும் நம்ம பெண்ணுக்கு பொருத்தமான ஜாதகம் இருக்கிற மாதிரி பையன் வீட்டார் இருக்கிறாங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்கனவே பாரம்பரியமாக வந்துட்டு இருக்குது. அந்த பாரம்பரியமான விஷயத்துக்கு நான் எதுவுமே மாற்ற வேண்டாம், நான் அப்படியே விட்டுருவேன் அப்படின்னா அது என்ன, அது இயற்கையாகவே எப்படி இருக்குன்னா நம்ம அரசியலமைப்புக்கு நேர் எதிராக நிற்கிது. நீங்கள் குழந்தை திருமணம் பண்ண வேண்டாம்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் குழந்தை திருமணம் பண்ணி வைப்போம். நான் குழந்தை திருமணம் பண்ணலைன்னா வந்து என்னுடைய மகள் நாளைக்கு 18 வயசு ஆகும்போது அவ்வளோ அந்த 18 வயசுக்குள்ளார எல்லாம் செய்திகளை பார்த்து, திரைப்படங்களை பார்த்து, சின்ன திரைகளை பார்த்து, அப்புறம் விளம்பரங்களை பார்த்து, அதையும் இதையும் ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்து மண்டைக்குள்ளார பல விஷயங்களை திணிச்சு அது அந்த அவளா ஒரு பகுத்தாய்வு செஞ்சு அல்லது ஆராய்ச்சி பண்ணி அவளா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு நாளைக்கு நான் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாவோ இல்லை நான் ஏதாவது ஒரு நல்லது பண்ணி வச்சாவோ அதை வேண்டான்னு சொல்லிட்டு ஏற்று நின்றுட்டு ஏதாவது ஒன்று சூசைட் பண்ணிக்கிறது அல்லது வீட்டு விட்டு ஓடி போகிறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்குவா. சின்ன வயசுலேயே நான் பண்ணி வச்சுட்டு அவளை அவளோட புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டான்னா அவளுக்கு எதுவுமே தெரியாது. அப்புறம் வளர வளர புருஷன் தான் கணவனை கண் கண்ட தெய்வம் தெய்வம் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுவா. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது. சமூகத்தில் ஒரு குடும்ப பெண்மணியாக, இன்னொருத்தருடைய மனைவியாக, அப்புறம் அதே மாதிரி ஒரு சில குழந்தைகளுக்கு தாய்மாரா நம்ம சமூகத்துக்கு வெளியில் போகும்போது எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. அதுவே அவர் அந்த ஒரு குடும்ப வாழ்க்கையில் அவரை கட்டுண்டு வைக்கல அப்படின்னா, அவ கட்டுண்டு கிடக்கல அப்படின்னா வெளியில் போகும்போது நாலு நாய்ங்க வந்து அதை கடிச்சு கொத்தர தான் செய்யும். அப்போ சமூகத்தில் பாதுகாப்பு இல்லாத நிலைமையை இன்றைக்கி வரைக்கும் நம்ம அரசாங்கம் ஏற்படுத்தி வச்சிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய கொடுக்குறாங்க. அந்த விஷயங்கள் என்ன சொல்கிறதுன்னா, நான் சொன்னேன்னா அது ஒரு அரை மணி நேரம் பத்தாது, அது நீண்டுக்கிட்டே போகும். அது எப்படி இருக்கும்னா அரசியலமைப்புக்கு நேர் எதிராக இருக்கும். அதாவது அவங்க பெண்கள் அப்படின்னா அவங்கள கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் குழந்தை பெற்றதுக்கப்புறம் அவங்களால படிக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தை அவங்களும் மேம்படுத்தி தான் அவங்களும் படிக்கலாம், வேலை வாங்கலாம், என்ன சொல்கிறதுன்னா ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகலாம். ஆனால் அவங்க கல்யாணம் பண்ணாமலே கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை அந்த அரசியலமைப்பு கொண்டு வந்த மாதிரி அந்த அரசு ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டம் இருந்ததுன்னா அதை நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பெரும்பாலான பெண்கள்னால படிக்க முடியறதில்ல, எதுவும் பண்ண முடியறதில்ல. அவங்களுடைய போக்குவரத்து வளர்ச்சி அப்படி இப்படிங்கிறது ஏகப்பட்டது என்ன ஆகுதுன்னா முடங்கி போகிறதா தான் நினைக்கிறாங்க. ஆனாலும் முயற்சி பண்ணுறாங்க, வராங்க, அது நம்ம வந்து இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அது எல்லா தரப்பு மக்களுக்குமே ஒத்து வரணும். எல்லா தரப்பு மக்களுக்குமே அந்த என்ன சொல்றதுன்னா திருமணத்துக்கு பிறகு, குழந்தைய பெற்ற பிறகு, அல்லது குழந்தைய வயிற்றுல கருவில் சுமந்துட்டு இருக்கும்போது அவங்களால படிக்க முடியணும், அவங்களால யோசிக்க முடியணும், அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கணும். இன்னொன்று, அவங்க அந்த கருவுற்ற காலத்தில் அவங்க எந்தெந்த மாதிரி சிந்திப்பாங்க, எந்த அளவுக்கு முயற்சி எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான தன்மைகளையும் ஆய்வு செய்யணும். அவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கணும். இன்னொன்று, அந்த ஒரு நம்ம தொழில்நுட்ப துறையினுடைய வளர்ச்சி அவங்கள பாதிக்காத மாதிரிலாம் பாதிக்கக்கூடாது அப்படின்லாம் மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க. அது வந்ததுனாவே இவங்களுடைய வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு விதமான பார்வையில் சரின்னு தான் படுது. ஏன்னா காரு, பங்களா, அப்புறம் என்ன சொல்கிறது, மொபைல் ஃபோனு, கம்ப்யூட்ரு, அப்புறம் இன்டர்நெட்டு, அது இதுன்னு நம்ம எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறதுனால அவங்களால வீட்டு வேலை செய்ய முடியறதில்ல, நிறைய வேலைகளை தெரிஞ்சுக்க முடியறதில்ல, நிறைய வேலைகள் அது வீட்டு வேலை குடும்ப வேலைகள்லாம் அவங்களால கவனம் செலுத்த முடியறதில்ல. இன்னொன்று, உறவுகளினுடைய நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் ஏற்படுறதில்ல. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் அவங்க அடுக்கிட்டே போகிறாங்க. அதை நானும் சொன்னேன்னா இதுக்கப்புறம் அடுக்கிக்கிட்டே தான் போகணும். ஆனால் இது என்ன பண்ணணும், இதுக்கு தீர்வு என்ன என்னுடைய தரப்பில் REAL CONFIDENCE டீம்லேருந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் மக்கள்கிட்ட நீங்கள் பேசுங்க, எல்லா தரப்பு மக்களுக்கும் செய்தி அனுப்புங்க. தயவுசெய்து குழந்தை இதில் திருமணம் பண்ண வேண்டாம். நீங்கள் உங்களுடைய அதாவது குழந்தை வயதில் சிறு வயதில் திருமணம் பண்ணணும்னா உங்களுடைய எதிர்கால நோக்கம் என்ன, உங்களுடைய கோல். நீங்கள் அந்த குழந்தை வயதிலேயே நீங்கள் திருமணம் பண்ணிடுறீங்க அப்படின்னா நீங்கள் அது மூலமாக எதிர்காலத்தில் பிற்காலத்தில் என்ன அடைய போகிறீங்க, அந்த குடும்ப வாழ்க்கையை அமைக்கிறதுனால என்ன மாதிரியான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை வருது. ஒருவேளை அரசியலமைப்பு சொல்லியிருக்க மாதிரி 18 வயதுக்கு மேலே திருமணம் பண்ணி குடும்ப வாழ்க்கையை அமைச்சு குழந்தை குட்டிகள் பெற்றுக்கிறதுனால என்னென்ன மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வருது, அந்த அந்த ஒரு விஷயத்தில் நாங்கள் அரசியலமைப்பில் சொல்கிற ஒரு தீர்வுகள்னால ஒரு ஆரோக்கியமான சமூகம் வருது, நீங்கள் சொல்கிற விஷயத்தினால ஏதாவது ஆரோக்கியமான சமூகம் வருது, அல்லது ஒரு சமூகத்தில் ஒரு ஒற்றுமை ஏற்படுதா, பிரச்சனைகள் குறையுதா, அது எதுனாலும் நீங்கள் அரசுக்கிட்ட அரசாங்கத்துக்கிட்ட மறைக்காமல் வெளிப்படையாக சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அதுக்கு சட்டங்களை நாங்கள் ஒரு மேம்படுத்தி கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை எல்லா தரப்பு மக்கள், குறிப்பாக அந்த அடித்தட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா நடுத்தர மக்கள் அப்புறம் ஒரு மேல்தட்டு மக்கள்கிட்டலாம் நிறைய விழிப்புணர்வு ஏற்பட்டுருச்சு. 18 வயது அல்லது 18 வயதுக்கு மேற்ப தாண்டின பிறகு திருமணம் பண்ணுற விஷயத்தில். ஆனால் இன்னும் அடித்தட்டு தட்டு மக்கள், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர் இவங்ககிட்ட அந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னா நம்ம அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக தீவிரமாக இதில் என்ன சொல்கிறது ஒரு நுணுக்கமாக இதில் இந்த விஷயத்தில் இறங்கணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த காணொலி கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்கிறது ஒரு பயனோட தான் இருக்கும். அதனால் தயவுசெய்து பார்க்குறவங்க உங்களுடைய உறவுகள் அல்லது மற்ற மக்கள் உங்களுடைய வீட்லேயோ அல்லது ஒரு மருத்துவமனையிலையோ அல்லது ஒரு கல்லூரியில் பள்ளிக்கூடங்கள்லையோ அல்லது வேறு எங்கேனாலும் உங்களோட இடத்துல பணிபுரிகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை அனுப்பி பார்க்க சொல்லுங்கள். பார்த்துட்டு இதை எல்லாருக்கும் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த சொல்லுங்கள். ஏன்னா இதை நான் பேசியிருக்கிறது தமிழ் மொழியில் பேசியிருக்கிறேன். இந்த காணொலி மட்டும் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸப்ஷன் கொடுக்குறேன், ஒரு விளக்கு கொடுக்குறேன். நீங்கள் எந்த மொழியில் வேணாலும் நீங்கள் மொழிபெயர்த்துக்கோங்க. இதில் நான் சொல்லியிருக்கிற விஷயத்த இதுக்கு நான் எந்த ஒரு தடையும் போட மாட்டேன். இதை நான் அந்த அரசாங்கத்துக்கு அந்த காணொலி மூலமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். அதனால் இந்த விஷயத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தி தயவுசெய்து அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா மக்களை ஒரு ஏதாவது பக்கத்தில் இருக்கிற அலுவலகம், ஒரு ஊராட்சி ஒன்றியமாக இருக்கட்டும், அல்லது ஒரு விஏஓ ஆஃபீஸாக இருக்கட்டும், கலெக்டர் ஆஃபீஸாக இருக்கட்டும், அல்லது ஒரு போலீஸ் ஸ்டேஷனாகவே இருக்கட்டும், அல்லது போஸ்ட் ஆஃபீஸாக கூட இருக்கட்டுமே, அங்கே போயிட்டு ஒன்றா எழுதி உங்களுக்கு லெட்டர் போட சொல்லுங்கள், அல்லது கருத்துக்களை ஒரு பதிவு பண்ண சொல்லுங்கள். ஏதாவது ஒரு விதத்தில் பதிவு பண்ண சொல்லி இதுக்கு துரிதமாக ஒரு நடவடிக்கை எடுங்கன்னு அந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். அதே மாதிரி காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரியான அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் தேடி வரும். நன்றி, வணக்கம்.